ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முழு கத்திரிக்காவை நாலாக அரிஞ்சிக்கோங்க. அது நல்லா ஃபுல்லாக அரியாமல் ஆஃபாக அரிஞ்சிக்கோங்க. அரிஞ்சிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மஞ்சத்தூள் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூளை போட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் கொதிக்க விட்டுட்டு சைட் பை சைட் நம்ம வந்து தேங்காய் கீனி வச்சுருக்கோங்க. தேங்காயில் என்ன ஆட் பண்ணணும்னா மிளகு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்மால் சைஸ் புளி கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இதோட சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்புறம் நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறினதுக்கப்புறம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொதிச்சு வரும்போது கறி மசால் தூள் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ருசியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.